ராமர் சீதையை மணந்த பின் அவரை அழைத்துக் கொண்டு அயோத்திக்கு திரும்பினார். அப்போது அயோத்தி நகரமே விழாக்கோலம் போலிருந்தது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ராமர் மற்றும் சீதைக்கு திருமண வாழ்த்துக்கள் கூறி பற்பல பரிசுகளை அளித்தனர். அந்த கூட்டத்தில் மித்திரபிந்து எனப்படும் ஒருவன் இருந்தான். அவன் ராமருக்காக சிறப்பு பரிசாக ஒரு காலணியை தயாரித்திருந்தான். அப்போதுதான் அந்த பரிசை அவன் கையால் நேரில் வழங்க விரும்பினான். ஆனால் அந்த கூட்டத்தின் மத்தியில் ராமரை எவ்வாறு அணுகுவது என்பது அவனுக்குத் தெரியவில்லை. பலமுறை முயற்சி செய்தும் மனதிற்குள் உருவான தாழ்மையே அவனை பின்னோக்கி இழுத்தது. இறுதியில் இனி ராமரை நேரில் சந்திக்க முடியாது என்ற ஏமாற்றத்துடன் காலணியை கொடுக்க முடியாமலேயே மனம் உடைந்து அந்த இடத்தை விட்டு அவன் புறப்பட்டான். ஆனால் அவன் சென்றதைப் பார்த்த ராமர் அவனை அழைத்து அந்த அன்பு பரிசை பெற்றுக் கொண்டார். அந்த காலணிகள் ராமனின் மனதில் ஒரு மறக்க முடியாத நினைவாக அமைந்தன. அதற்குப் பிறகு வனவாசம் செல்லும்போது ராமர் அந்த காலணிகளை தன்னுடன் எடுத்துச் சென்றார். பின்னர் ராமரின் வனவாசம் குறித்து தெரிந்ததும் அவருடைய தம்பியான பரதன் துரிதமாக அவரை நேரில் சந்திக்க வந்தார். தன் சகோதரனை மீண்டும் அயோத்திக்கு அழைத்துச் செல்ல விரும்பினாலும் ராமர் தனது வாக்கை நிலைநாட்ட மறுத்தார். அதனால் பரதன் ராமரின் காலணிகளை அரியணையில் வைத்து அவற்றையே இராமரின் பிரதிநிதியாகக் கொண்டு 7 ஆண்டுகள் அயோத்தியை ஆட்சி செய்தார். இதுபோல பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.